வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகான சங்கீதத்தின் வசனம் இல்லைங்களா? அவர்கள் வெக்கப்பட்டு போக மாட்டாங்களா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். யாருக்கு காத்திருக்கிறோம்? உலகத்தின் ஆசீர்வாதத்துக்கு அல்ல, பேருக்கும் புகழுக்கும் அல்ல, பணத்துக்கும் ஆஸ்திக்கும் அல்ல. வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். ஹல்லேலூயா. இல்லைங்களா? காத்திருக்கிறது என்ன செய்யும்னா இதயத்தை இளைக்க செய்யும், சோர்வுக்குள்ள கொண்டு வரும். எவ்வளவு நாள் காத்திருக்கிறது, எப்படி எல்லாம் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வேதனையை கொண்டு வரோம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை. ஆனா நீங்க எல்லாம் பாருங்க, எல்லாத்தையும் தள்ளி விட்டு கர்த்தருக்கு காத்திருக்கும்படி, அவருடைய சமூகத்தில் துதிக்கும்படி, ஆராதிக்கும்படி, ஜெபிக்கும்படி ஓடி வந்திருக்கிற நீங்க எல்லாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். நம்மை விட்டு கொடுக்காத தேவன், நம்மை மறவாத தேவன், நம்மை ஒருபோதும் புறக்கணியாத தேவன் அவர். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்துக்கு மகிமைங்க. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் அதே இருபதாம் வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். கடந்த நாட்களிலே நாம் வாசித்தோம், நெறிந்த நாணலை முறியாமலும் என்று சொல்லி. இப்பொழுது அதே பகுதியில மங்கி எரிகிற திரிய அணையாமலும் காக்கிற தேவன் அவர். அந்த காலத்துல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இல்ல இப்பொழுது கூட யாராவது கொஞ்சம் பேர் அதை யூஸ் பண்ணலாங்க. அல்லது அகல் விளக்குல நம்ம விளக்கை கொளுத்தும் போது கூட பார்க்கலாம். அதுக்குள்ள ஒரு திரியை வைத்து அந்த எண்ணெய்க்குள்ள அதை வைத்து எரியும் பொழுது நல்ல அழகா அது எரிய ஆரம்பிக்கும். அது எப்பொழுது மங்கி எரிய திரிய மாறிவிடும் என்று சொன்னால், மங்கி எரிந்துகிற பொழுது விளக்கு கொஞ்சம் மங்கலாக தென்படும். அழகாக ஒளியாய் எழும்புகிற அந்த விளக்கானது மங்கலாய் எரிய ஆரம்பிக்கும். அழுக்குகள் அடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லது அது திரியை சுத்தம் செய்யாதிருக்கும் பொழுது அது மங்கி எரிய ஆரம்பித்து விடும். ஹல்லேலூயா. நல்ல தக தக தகான்னு சொல்லி பிரகாசமாய் கொடுக்கக்கூடிய அந்த விளக்கானது மங்கி எரிய ஆரம்பித்து விடும். ஒரு விளக்குக்கு மங்கி எரிகிற தன்மை எப்பொழுது உண்டாகும் என்று சொன்னால், நல்ல எண்ணெய் இருக்குமா அந்த விளக்குல? திரியும் நல்ல நீளமா இருக்குதுங்க, நீளமான ஒரு திரியா இருக்கிறது. ஆனால் அழுக்குகள் அடைக்க அடைக்க சுத்தம் செய்யாது இருக்கும் பொழுது அது உதவியற்று அப்படியே விழுந்து போகிறதுங்க. அப்ப என்ன செய்யணும்? அதை எடுத்து அந்த அழுக்கெல்லாம் எடுத்து சுத்தமான எண்ணெயை ஊற்றி மீண்டுமா இந்த திரியை நல்ல கூர்மைக்குள்ள கொண்டு வந்து வைக்கும் பொழுது அது அழகா எரிய ஆரம்பித்து விடும். சிலருடைய ஜெப வாழ்க்கை நல்லா போய் கொண்டிருக்கும், வேத வாசிப்பு நல்லா போய் கொண்டிருக்கும், துதிகளை எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டே இருப்போம். திடீரென்று சொல்லி ஒரு சோர்வு உண்டாக்கிவிடும். வேதனை நிமித்தம், கண்ணீரின் நிமித்தம், துயரத்தின் நிமித்தம், துக்கத்தின் நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் ஒரு சோர்வுக்குள்ள நம்ம தள்ளப்படுவோம். அல்லது ஏதோ ஒரு சண்டை, ஏதோ ஒரு கசப்பு, ஏதோ ஒரு மரணம், ஏதோ ஒரு தோல்வி வரும் பொழுது ஜெபிக்கலாகாது.
துதிக்கலாகாது, ஆராதிக்கலாகாது, அப்படியே விழுந்துரும். ஏன் சிஸ்டர் ஜெபம் பண்ணீங்களா? சிஸ்டர் ஜெபம் பண்ணியே மூணு நாள் ஆச்சு சிஸ்டர், என்னால முடியல சிஸ்டர். என் வீட்டுல இருக்கிற பிரச்சனை சண்டைனால என்னால ஜெபிக்கவே முடியல சிஸ்டர். ஏதோ தவறுதலா கோவப்பட்டுட்டேன் சிஸ்டர், தவறுதலா வார்த்தைகளை சொல்லிட்டேன் சிஸ்டர். அப்ப என்ன ஆகும்னா நம்ம ஆவிக்குரிய ஜீவியம் மங்கலாய் மாறிவிடும். நல்ல பிரகாசமாய் எழுக்கக்கூடிய எரியக்கூடிய தீபமானது கொஞ்சம் மங்கி எரிய திரிய ஆரம்பித்து விடும். துதிச்சிங்களா சிஸ்டர்? துதிக்கவே இல்லை சிஸ்டர். ஏன்னா நேத்து எனக்கோ எங்க அம்மாக்கோ இல்ல எனக்கோ எங்க வீட்டுல இருக்கிற யாரோட நான் சண்டை போட்டுட்டேன் சிஸ்டர், தகாத வார்த்தைகளை பேசிட்டேன். துதியின் நாவானது கசப்பு நாவாய் மாறி போனது. கோபப்பட்டுட்டேன் சிஸ்டர், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செஞ்சுட்டேன். ஹல்லேலூயா. பேசக்கூடாதது பேசிட்டேன் சிஸ்டர். ஓ, எடுக்க கூடாது எடுத்துட்டேன், கொடுக்க கூடாதது கொடுத்துட்டேன், போக கூடாத இடத்துல போயிட்டேன், செய்யக்கூடாதது செஞ்சுட்டேன். ஓ, என்னுடைய விளக்கு மங்கி எரிய திரிய ஆரம்பித்தமாய் மாறி போனது. ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லது ஏதோ ஒரு பலவீனத்துல விழுந்துட்டேன் நான், ஒரு பலவீனம் என்னை தள்ளினது, ஒரு காய்ச்சல் வந்தது, ஒரு சிக்காயிட்ட படுக்கையில் இருக்கிற என்னால ஜெபிக்க முடியவில்லை. என் தேவனோடு இருக்கிற உறவு துண்டித்துக் கொண்டது, என் தேவனோடு இருக்கிற ஐக்கியம் கொஞ்சம் அப்படியே குறைந்து விட்டது. நான் மங்கி எரிய திரியாய் மாறி போனேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், உன்னை விடவே மாட்டேன். மங்கி எரிய திரியை அணையாமல் இருப்ப. காற்று வீசுகிறது, ஒரு திரி பாருங்க நல்லா எரிஞ்சு கொண்டிருக்கும். காற்று வீசும் பொழுது தடுமாறும். எப்படிங்க விளக்கு எரியும்? காற்று வீசும் பொழுது விளக்கு எரியாது. புகை அடிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்படும் விளக்கு எரிய. வாழ்க்கையில் அடிக்கிற தென்றல் காற்றும் புயல் காற்றும் வேதனையின் காற்றும் கண்ணீரின் காற்றினால அணைந்து போகிற மாதிரி இருக்கு. கர்த்தர் சொல்றார், முறிந்த நாணலை அணையாமல் காத்திடுவம்மா. உன் வேதனை அப்படி இருந்தாலும் நான் விட மாட்டேன். உன்னுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து போய் கொண்டிருந்தாலும் உன்னை விட மாட்டேன், காத்திடுவேன் நானு. திரும்ப நீ எழும்பணும், திரும்ப நீ ஜெபிக்கணும், திரும்ப நீ நல்லா பிரகாசித்து எரியணும் அம்மா. அதே துதிக்குள்ள நீ வரணும், அதே ஆராதனைக்குள்ள நீ வரணும், அதே வேத வாசிப்புக்குள்ள கம்பீரமா நீ எழும்பணும் அம்மா. ஹல்லேலூயா. அணைந்து போகவே விட மாட்டேன். இந்த நாளில் எந்த சகோதரிக்காக பேசுகிறார் என்று தெரியவில்லை, எந்த சகோதரருக்காக பேசுகிறார் என்று தெரியவில்லை. ஏன் எனக்கே பேசிக் கொண்டிருக்கிறார் என் தேவன்? கொழுந்து விட்டு எரிகிறவன் குத்து விளக்கு அணைஞ்சு கொண்டிருக்கிறதா? அணைந்து போக விட மாட்டேன். முற்றிலுமாய் அணைந்து போகிறது என்று சொன்னால் முற்றிலுமாய் விழுந்து போகிறது. அப்படியே மண்ணோடு மண்ணா என் ஜெப வாழ்க்கை போய்விடுகிறது. துதியின் வாழ்க்கை அப்படியே போயிடுச்சு. முன்னெல்லாம் நல்லா துதிப்பேன் சிஸ்டர், முன்னெல்லாம் நல்லா ஆராதிப்பேன், காலையில ஏஞ்சிருவேன் சிஸ்டர், கர்த்தருக்கு காத்திருப்பேன். இப்ப முடியல எனக்கு. கர்த்தர் சொல்றார், கொஞ்சம் இருக்கு உனக்குள்ள, அது அணைஞ்சு போக விட மாட்டேன். நான் உன்னை சுத்தம் செய்து உன்னை பரிசுத்தம் செய்து என் ரத்தத்தினாலே கழுவி என் காயம் கொண்ட கரத்தை உன் மீது வைத்து மீண்டுமாய் உன்னை புதுப்பித்து நிலைநிறுத்த நான் வல்லவராயிருக்கிறேன். உன் விசுவாசத்தை விட்டு விடாதே, உன் பிரயாசத்தை விட்டு விடாதே, உன் முயற்சியை விட்டு விடாதே, நீ பின்மாற்றத்துக்கு மட்டும் போயிடாத. அதுதான் கர்த்தர் சொல்றார், அணைந்து போகாமல் காக்கிற தேவன் அவர்.
அணையாமல் இருப்பார், இருப்பார், இருப்பார். உன்னோடு கூட என்னோடு கூட தேவன் நம் ஜெப வாழ்க்கையில போராடுகிறார். நீ அணைஞ்சு போகவே கூடாதம்மா. இந்த குத்து விளக்கு நல்ல பிரகாசித்து எரிய வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, அவர் ஏழு குத்து விளக்கு மத்தியத்தில் உலாவுகிற தேவன். நீ நல்ல உற்சாகத்தோடு துதிக்கும் பொழுது உன்னை சுத்தி சுத்தி உலாவி வருகிற தேவன் அவர். நீ குத்து விளக்காய் இருக்கிறாய். நீ கொழுந்து விட்டு துதிக்கும் பொழுது உன்னையே அணுகி வருகிற தேவன் அவர். நீ வேதத்தை வாசிக்கும் பொழுது உன்னை சுற்றி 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 உன்னிடத்தில் உலாவுகிற தேவன் அவர். நீ ஆராதனை செய்யும் பொழுது உமை அண்டையில நிற்கிற தேவன் அவர். உன்னை விட்டு விலகவே மாட்டா. அதே போல கொழுந்து விட்டு எரிகிற குத்து விளக்கு மத்தியத்தில் உலாவுகிற தேவன் அது மங்கீரி திரியாய் நனையும் பொழுது அவர் என்ன செய்யறாரு? விட மாட்டார். இல்லம்மா, எழும்பு, எழும்பு, உன்னால முடியும், எழும்பு, உன் ஓட்டத்தை விட்டு விடாத, எழும்பு, இன்னுமாய் துதி, அநேகரை கொண்டு வா, இன்னுமாய் துதிக்குள்ள கொண்டு வா. இருள் இருக்கிற ஜனங்கள் உன் எச்சத்தில் வந்தார்களே, உன்னை கண்டு எத்தனை பேர் கர்த்தருக்குள்ள வந்தாங்க, உன் சாட்சியை கண்டு எத்தனை பேர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்க. விட்டு கொடுக்காத, விட்டு கொடுக்காத. கர்த்தரோடு இணைகிற ஜீவியம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். சோர்ந்து போய் சோர்வடைந்து ஏதோ தள்ளாடிட்டீங்களா, பரவாயில்ல, அவர் மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார், அவர் தயவு புரிய வல்லவராய் இருக்கிறார். அவர் அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களை தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக. ஒரு சீஷரை தெரிந்து கொண்டால் கர்த்தர் ஓடி போய் எல்லா இடத்துல பிரசங்கம் பண்ணுமா? எங்கெங்க கிடைக்குதோ ஓடி ஓடி உழையுமா? ஓடி போய் ஆராதனை செய்யுமா? பிஸியா இருந்துருமான்னு சொல்லல. முதல்ல நீ என்னோடு கூட இரு, என்னோடு கூட இருக்கவும் தான் தெரிந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். என் பாதத்தில் அமரு, என்னிடத்தில் ஜெபம் பண்ணு, கற்றுக்கொள், வேதத்தை வசனங்களை கற்றுக்கொள். மரியாள் அவருடைய பாதத்தில் அமர்ந்தான். கர்த்தர் சொல்ற நல்ல பங்கு நீ தெரிந்து கொண்டாய், என் அமு சமூகத்தில் அமரு. ஜெப வாழ்க்கை பெருக செய்யணும், துதியின் வாழ்க்கையை பெருக செய்யவும், ஆராதனையின் வாழ்க்கையை பெருக செய்யும். முதல்ல இடம் என்ன தெரியுங்களா? ஊழியத்தை காட்டிலும் கர்த்தர் ரொம்ப அதிகமாய் நேசிக்கிறது. எனக்கிட்ட அமரு, ஜெபம் பண்ணு, என்னிடத்தில் அமருமா, ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. சில பேருக்கு பாருங்க, ஓடுவாங்க ஓடுவாங்க ஓடுவாங்க, திரிவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க, ஆனா உக்காந்து ஜெபிக்க முடியாது. சகோதரியே சகோதரனே, இன்றைய தினத்தில் நம்ம ஜெப வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? மங்கி போயிருக்கிறதா? அணையாமல் காக்க வல்லவராய் இருக்கிறவர் சொல்லுகிறார், ஓடி வா, என்னிடத்தில் அமரு, முதலாவது என்னை தேடு, என் முகத்தை தேடுங்கள், என் சமூகத்தை தேடுங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கிற மகளுடைய வாழ்க்கை இன்றைய தினத்தில் சோர்ந்து போயிருக்கிறான், மீண்டும் எழும்பக்கூடிய தருணம் இது. ஆராதனை செய்யக்கூடிய மகளுடைய வாழ்க்கை இன்றைய தினத்தில் நீங்களும் நானும் எழுந்து போயிருந்தால் கொழுந்து விட்டு இருக்கிற அக்கினியா எங்க தெரியுமா மாறுறோம்? பிரசங்கத்துல ஏறி நல்ல மேடை மேல நிற்கும் பொழுது நம்ம கொழுந்து விட்டு எரிய மாட்டோம் அம்மா.
இல்ல பத்து பேர் நடுவுல போய் நம்ம நல்லா ஜெபம் பண்ணும்போது எரிய மாட்டோம். தேவ சமூகத்தில் எரிகிற மகளாக மகனாக நம்ம இருக்கிறோம். அவர் சமூகத்தில் கொழுந்து விட்டு எரிகிற அக்னியாய் மாற வேண்டும் என்று சொன்னால் அமர வேண்டும், அவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். மங்கி எரிய தெரியா நம்ம போயிடக்கூடாது. சில பேருக்கு ரொம்ப சந்தோஷம், என்ன ஜெபத்துக்கு அங்க கூப்பிடுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க, எனக்கு இங்க மெசேஜ் கொடுக்க கூப்பிட்டுட்டாங்க, அவங்க என்ன மெசேஜ் கொடுக்க கூப்பிட்டுட்டாங்க, எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ எவ்வளவு அழகா மெசேஜ் கொடுக்குறீங்க, எவ்வளவு அழகா பாடுறீங்க, எவ்வளவு அழகா ஆராதனை செஞ்சீங்க சிஸ்டர், நீங்க வரணும் வரணும் வரணும். ஹல்லேலூயா. கர்த்தர் பாப்பாரு, எல்லாருக்கும் டைம் கொடுக்குறமா, நீ எங்க போனாலும் என்னை குறிச்சு பேசுறமா, எல்லாருக்கிட்டையும் என்னை பத்தி தான் பேசுற, சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு நீ என்னம்மா கொடுத்த, எனக்கு நீ என்னம்மா கொடுத்த, எனக்கு நீ வேணுமா, என் பாதத்துல அமருமா, துதியுமா, ஆராதனை செய்யுமா. ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் அமருகிற ஒரு வாழ்க்கை அது எப்படியா இருக்குது? இருள் போய் இருக்கிறதா? ஹல்லேலூயா. இருளாய் அடைஞ்சிருக்கிறதா? வசனம் சொல்லுகிறது, அவரோடு கூட தெரிந்து கொள்ள. நீங்க அவரோடு கூட அமர அமர அவர் சமூகத்தில் அக்கறை உட்கார்ந்து ஜெபிக்க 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 அவர் மீது அக்கினி நம்ம மீது படம் பாருங்க. அப்போது நம்ம குத்துவிளக்கு தக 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 தகன்னு எரிய ஆரம்பிக்கும். கொழுந்து விட்டு எரிகிற ஒரு குத்து விளக்காய் மாறுவோம். அவர் ஏழு குத்து விளக்கு மத்தியத்தில் உலாவுகிற தேவன் அவர். மங்கேறிய திரி அவர் அணையாமல் காக்கிற தேவன் அவர். நம்மளும் நம்மளுடைய வேலை செய்யணும், இன்னுமாய் துதிக்கணும், இன்னுமாய் ஆராதிக்கணும், இன்னுமாய் ஜெபம் பண்ணணும். நீங்க சொல்லலாம், சிஸ்டர் வருடம் தொடங்கிடுச்சு, திரும்ப கண்ணீராவே இருக்கிற, அதே போராட்டமா இருக்கிற, அதே பண கஷ்டமா இருக்கிற, அதே துடிப்பா இருக்கிற, என்னால முடியல. உன்னாலே முடியும், உன்னாலே முடியும். ஏன்னா அவர் அணையாமல் காக்கிறாரே, அணையாமல் இருக்கும்படி செய்கிறாரே, முடியும். உன் பிரயாசத்தை விட்டு விடாதீங்க, உங்க முயற்சியை விட்டு விடாதீங்க, உங்க பலனை சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் சொல்றாருங்க, ஐயா உடைய நாமத்தினால பேய்களை ஓட்டினோம், பிசாசுகளை துரத்தினோம், அற்புதங்களை செய்தோம், தீர்க்கதரிசனமே சொன்னோம் ஐயா. கர்த்தர் சொல்றாரு, நீ யாருப்பா? வசனம் அப்படிதானங்க சொல்லுகிறது. நான் உன்னை யார் என்று சொல்லி தெரியாதாப்பா. ஏன்? உனக்கு எனக்கு தான் உறவே இல்லையே, நீயும் நானும் தான் ஒன்னா நடக்கலையே, ஒன்னா பேசலையே, நீ யாருன்னே தெரியலப்பா. ஆமா, ஹல்லேலூயா. ஒரு வீட்டுல மகன் சொல்றாருங்க, அப்பா சொல்றாரு, மகனே நான் வெளியூருக்கு போய் கஷ்டப்பட்டடா, உன்னை சின்ன வயசுல அஞ்சு வயசுல விட்டுட்டு போனடா அப்படின்னு சொல்லி அப்பா பார்த்து சொல்றாரு. அப்படிங்களா? ஆமா, அஞ்சு வயசு போனடா, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுடா, இப்பதான் நான் வந்திருக்கிறேன் வீட்டுக்கு. உனக்காக பணத்தை சம்பாரிச்ச, வீட்டை சம்பாரிச்ச, வீட்டை வாங்கின, வண்டிய வாங்கின, ஆஸ்தியை சம்பாரிச்ச, எல்லாம் சம்பாரிச்ச. அப்பா சொல்றா, பையன் சொல்றா அப்பாவை பார்த்து, இருபத்தஞ்சு வருஷம் எனக்காக எல்லாம் சம்பாரிச்சீங்க, உங்க முகத்தையே நான் பாக்கலப்பா, நீங்க தான் எங்க அப்பானே தெரியாது, அப்பா பாசம் தெரியாது.
ஹல்லேலூயா. என்ன மாதிரி உறவா இருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணு அம்மாவை பார்த்து சொல்றாங்க, அம்மா சொல்றா, அம்மா நீ சின்ன வயசுல இருக்கும்போது வீட்டு கஷ்டத்துக்காக நான் வெளியூருக்கு போய் வேலை செஞ்ச போயிட்டம்மா, உனக்கு கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டு ஓடி வந்தாமா. அப்படிங்களா? உனக்காக நகை வாங்கின, நெட்டு வாங்கின, புடவை வாங்கின, எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரும்மா. எல்லாம் இருக்கட்டும், இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க என்ன பாக்குறதுக்கு, நீங்க தான் என் அம்மாவான்னு கேட்டா எப்படி இருக்கும் அந்த பிள்ளைக்கு அந்த தாய்க்கு உறவு எப்படி இருக்கும்? அந்த பிள்ளைக்கு அந்த தாயுடைய எது பிடிக்கும் எது பிடிக்காது, என் தாயின் கோபம் என்ன, பாசம் என்ன, நேசம் என்ன, எதுவுமே தெரியாது. அந்த தாய்க்கும் என் பிள்ளைக்கு எப்படி வளர்ந்தால், அவள் என்ன செய்தால், என்ன அவளுடைய இளம் பிராயம் எப்படியா இருந்தது, வாழ்க்கை எப்படியா இருந்தது, அவள் சுபாவம் எப்படியா இருந்தது, அவள் யாரை சந்தித்தால், யாரை பார்த்தால், எப்படி பேசினால், குணங்கள் என்ன, எதுவுமே அந்த தாய்க்கு தெரியாது. அப்படிதான் கிறிஸ்து இயேசு ராஜாவின் சமூகத்தில் நீங்களும் நானும் நிற்போம். உறவு இருக்கும், மங்கிர தெரிய வாழ்க்கையா இருக்கும் அம்மா. ஆனா அவரை பத்தி தெரியலன்னா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. இயேசுராஜா சொல்லுவாரு, எனக்காக ஊழியம் செய்தாய், ஊழியத்தை கட்டினாய், ஆத்துமாவை சேகரித்தாய், பிரசங்கம் பண்ண, ஆராதனை செய்த, ஹோ ஸ்தோத்திரம், ஆஹ் நல்லா ஓடி ஓடி உழைச்ச, எனக்காக என் கூட எப்பனா பேசினியா, ஜெபம் பண்ணியா, என் சமூகத்துல அமர்ந்து என் பாதத்துல அமர்ந்து ஜெபம் பண்ணியா, என் முகத்தை பார்த்து துதிச்சியா, என்னை பார்த்து ஆராதனை செய்தையா, மங்கீர தெரியாவே சுத்திட்டு நீ வந்துட்ட. நான் ஏழு குத்து விளக்கு மத்திய துலாகிற தேவன், அந்த குத்து விளக்கு நல்ல பிரகாசிக்கிற குத்து விளக்கா எரியணும். மங்கின குத்து விளக்கு வெளிச்சம் எப்படிமா இருக்கும்? ஒரு மாதிரி இருளாகவும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். அதுல ஒரு சின்ன குண்டு ஊசி விழுந்தா கூட கண்ணுக்கு தெரியாது. ஏதாவது காணாது போனா கூட அந்த மங்கிற வெளிச்சத்தோட எதுவுமே தெரியாது, முகமோ தெரியாது, முகத்துல இருக்கிற பருக்கள் தெரியாது, குருக்கள் தெரியாது, எதுவுமே தெரியாது, பிரகாசம் இல்லை. உன் ஜெப வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? இந்த தினத்துல ஒரு தீர்மானம் செய்யுங்க, எடுங்க, பிரயாசப்படுங்க. ஒரு மணி நேரம் அல்லையா, அதுக்கு மேலாக நான் ஜெபிப்பேன், அதுக்கு மேலாக நான் உம்மை துதிப்பேன், அதுக்கு மேலாக உம்மை நான் ஆராதிப்பேன் ஐயா. நான் மங்கி எரிய திரிய போல் இருக்கிறேன் ஐயா. நான் எரிந்து விட்டு கொழுந்து விட்டு எரிகிற குத்து விளக்கா என்னை மாற்றும் ஆண்டவரே. இன்னும் அவருடைய சமூகத்தில் உமக்காக காத்திருக்கும் என்று எனக்கு தயவு பாராட்டும் கிருபை செய்யும் என்று சொல்லி இந்த தினத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா.